டே ஓனர், டே ஓனர், எங்கடா போயிட்ட? உன்கிட்ட என்னடா கேட்டேன்? அயன்மேன் மாதிரி நெஞ்சில லைட் எரியணும்னு சொன்னேன். நீ எங்க எரிய விட்டுருக்க பாரு. டேய், நீ நெஞ்சிலேயே மாட்டானா குஞ்சிலேயே மாட்டானா, முதல்ல கழட்டுறாத. ஐயோ, ஒருத்தன் கிட்ட மாட்டினாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பானுங்க. இங்க வேற மூணு பேர் இருக்கானுங்களே. அப்படியே நைஸா லெஃப்ட்ல பூந்து ஓட்டுற வேண்டியதுதான். ஐயோ ஏம்மா, டேய் நீ எங்கடா ஓட்டுற? அட பாவிங்களா, எனக்கா பயப்படுறீங்க? இருங்கடா வரேன். ஹேய் ஓடுறா போடுறா, ஹேய் அடா போடுறா. இன்னொரு தடவை உங்களை இந்த பக்கம் பார்த்த பார்த்த இடத்துல குழி தோண்டி பொறிச்சிடுவேன். வரட்டா? முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியாதுடா. ஏன்னா உன்ன மாதிரி நாய்ங்க வந்து கெடுத்து விட்டுரும். எவனோ லூசு பையன் மீனை அப்படியே விட்டுட்டு போயிட்டான். இன்னைக்கு ஒரு புடி. சார், அது நான் இல்லை சார், நீங்க தப்பான வீடியோ பார்த்து என்னை தூக்கின்னு வந்துட்டீங்க சார். அது என் கூடவே இருப்பான்ல அந்த நாய் தான் சார். இவன் எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியும். அந்த மீந்து போன சாம்பார் சாதத்தை நீயே சாப்பிட்றா. நாங்கள் ஸ்விக்கியில் பிரியாணியும் தந்தூரியும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எலி குஞ்சு பயலே, என்னடா இவ்வளோ ஒல்லியா இருக்க? வா, நல்லா சாப்பிடு வா. நீ நல்லா சாப்பிட்டு கோழ் கோழுன்னு ஆகணும். அப்பதான்டா நான் நல்லா சாப்பிட முடியும். உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டு ஆட்டமா ஆடுற. உள்ள இருந்து வெளியில வந்து பாரு. வழியில வந்தா அடி பொழந்துருவோம் பாத்துக்க. ஏய், எங்க போற? இந்த சைடு வரியா? உள்ள போ, போகல. உன்னை பெத்ததுக்கு ரெண்டு கோழியை வளர்த்துருந்தா கூட பசிக்கும் போது சாப்பிட்ருப்பேன். சை, என்னது இது பொம்மையா? ஏ இல்லுடா, நிஜமான குருவி. அட டேய், ஏய் ஏண்டி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வாங்கியது கொஞ்சம் கொஞ்சம் பொரிச்சு குடுறீ. மழை டைம்ல சாப்பிட நல்லா இருக்கும். எனக்கே வாரத்தில் ரெண்டு வாட்டி தான் சோறு வைக்கிறானுங்க. அதையும் பங்கு போட நீ வந்துட்டியா? இங்கேயே கடா. ம், இங்கேயே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பயப்படாத, சரியா? பயப்படாத பயப்படாத. சனியை ஒழிஞ்சுது. நான் ஏன் மம்மி இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டா, டேய் நீ உங்க அப்பா மாறிடான்னு சொன்னா. சரி அப்பா போட்டோ அனுப்புடான்னா இந்த வீடியோ அனுப்பி வச்சிருக்கா. இதுல யார் எங்க அப்பா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன்.